விடாமுயற்சி வெற்றி தரும் என்பார்கள். நம் கைவிடப் போகிறோமா அல்ல கைப்பற்றப் போகிறோமா என்பதுதான் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஒவ்வொரு பாடங்கள் நமக்கு சொல்லித் தருகிறது. இப்படித்தான் இந்த எலியும் நமக்கான ஒரு பாடத்தை சொல்லி தந்திருக்கிறது. ஒரு பெரிய குண்டலி ஒன்றும் ஒரு சுண்டலி ஒன்றும் ஒரு முறை சந்தோஷமாக துள்ளி குதித்து விளையாடி கொண்டிருந்தது. துரதிருஷ்டமாக ஒரு எலிகளும் புதிதாக பால் இருக்கும் வாளில் எகிரி கீழே விழுந்து விட்டது. செங்குத்தாகவும் பரபரப்பாக இருக்கும் வளவளப்பான இடத்தில் அதுகளால் இரண்டு பேரும் ஏற முடியவில்லை. போராடி கொண்டே இருந்தது. பல மணி நேரங்களின் நம்பிக்கையின் போய்விட்டது. பயனில்லை, மரணம் நிச்சயமோ என்று தோன்றியது. பெரிய குண்டலி ஒன்று அதனால் நம்பிக்கையை இழந்து போய்விட்டு, இனி நம் பிழைப்பதற்குவே எனக்கு நம்பிக்கை இல்லை, என்னால் முடியவில்லையே, என் போராட்டங்கள் வீணாய் போய்விடுமோ என்று புலம்பிக் கொண்டே இருந்தது. சின்ன சுண்டலி சொல்லிக் கொண்டே இருந்தது, உன்னால் முடியும், போராடு போராடு என்பது. நீயே என் மீது அமர்ந்து கொள், நான் முடிந்தவரை போராடுகிறேன், உன்னால் போராட முடியாது என்று சொல்லியது. வாழ்க்கை ஒவ்வொரு நேரங்களின் போராட்டத்தின் எதிர்நீச்சலோடு வாழ்க்கையின் போராடி கொண்டிருக்கிற நிலை ஏற்பட்டது. மரணமும் நம் பயத்தின் போய்விடுமோ என்று குண்டலி சொல்லிக்கொண்டே இருந்து மரணத்தையும் தழுவிவிட்டது. இரண்டு மணி நேரங்கள் ஆகியும் அதுகளால் ஒன்றும் போராட முடியவில்லை. சில நேரங்களின் முயற்சி வீணாய் போய்விடுமோ என்றதுக்கு சுண்டலியும், நண்பனைப் போல் நம் நீந்த முடியவில்லை என்றால், போராட முடியவில்லை என்றாலும் நம் இறந்து போய்விடுவோமே என்று எண்ணி மனதைக்குள் வைத்தது. சாகும் வரை நீந்த வேண்டும், சாவு வந்தாலும் முயற்சி செய்ய வேண்டும், கைவிடக்கூடாது என்று நம்பிக்கையோடு போராடி கொண்டிருந்தது. தளர்ந்து போவாத மனம் குட்டி எலி தொடர்ந்து சுற்றி சுற்றி நீந்து கொண்டிருந்த போது வெள்ளை ஆடுகளாய் போல் காலில் தம்பட்டது. என்னவென்றே தெரியவில்லை. சற்று நேரத்தில் பார்த்தபோது நெய்கள் அது காலடிப்பட்டு வழவழப்பாக இருந்தது. என்ன செய்வது என்று தெரியாமல் இருக்கும்போது தனக்குள் ஏதோ தெம்படுகிறது உணர்ந்து கொண்டே இருந்தது. பின்புதான் தெரிந்தது வெண்ணெய் என்று. வெண்ணெய்களை தன்னுடைய கட்டிகளாய் கால்களின் பட்டவுடன் அது மேலே தவிழ்ந்து தவிழ்ந்து வந்தது. அது மேல் ஏறி விடாமுயற்சியின் வெற்றி தரும் என்பதற்கான அடையாளத்தில் அது வெளியே ஓடிப்போய் சந்தோஷமாக குதித்து போய்விட்டது.